ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். bhakthi neram. நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் veeramani kannan. இன்று நிறைய பல சுவையான ஆன்மீக தகவல்களை உங்களோடு பகிர இருக்கிறேன். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தே தருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. ஞானசம்பந்தர் அருளிச் செய்த தேவாரப்பதிகம் இது. அதாவது திருஞான சம்பந்தர் வந்து அந்த பசிக்கு வந்து பாலுக்கு அழும்பொழுது என் அன்னை உமாவும் என் தந்தை மகேஸ்வரனும் இணைந்து ஞானசம்பந்தருக்கு அந்த ஞானப்பால் அமுதூட்டிய அந்த வைபவம் இன்றும் மெய்சிலிர்க்க வைக்கும். சிவ வழிபாடு, சோமவார வழிபாடு என்றும் ஆன்றோர்கள் சொல்வார்கள். சிவபெருமான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடவுள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சனாதன தர்மத்தில் நம்மை காக்க ஒரு கடவுள் இல்லை, நூறு கடவுள்கள் இருக்கிறார்கள். சொல்லிக்கொண்டால் நேரம் போதவே போதாது. இன்று நாம் எடுத்திருக்கும் ஒரு சின்ன பகுதி என்னன்னா சிவன் வழிபாடு, அதாவது லிங்க வழிபாடு. நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது இந்த சிவ வழிபாட்டிலே. எப்படி பண்ணுறது பூஜை, சிவ பூஜை எப்படி பண்ணுறது, சிவ பிரார்த்தனை எப்படி கொண்டு போகிறது, ஆத்மலிங்க பூஜை எப்படி பண்ணுறது. சிவ பூஜை என்பது ஒரு மிகப்பெரிய கடல். அதிலே ஒரு சிறு துளியைத்தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது சிவபெருமான் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மும்மூர்த்திகளில் ஒரு முக்கியமானவராக சிவபெருமான் விளங்கி கொண்டிருக்கிறார். கங்கையை சிரசில் அணிந்து புலித்தோல் உடையை சூடி தவக்கோலத்திலே தவ நிஷ்டையாக எப்பொழுதும் தியானத்தில் இருப்பவர் நம்முடைய சிவபெருமான். ஆகவேதான் சிவபெருமானுக்கு அபிஷேக பிரியர் என்றும் ஒரு பெயர் உண்டு. ஏன்? எப்பவும் தவக்கோலத்தில் இருப்பதால் அந்த மேனி வெப்பம் தகித்து சூடாக இருக்கிறது. அபிஷேகம் செய்து அந்த மேனியை குளிர்விப்பதற்காகத்தான் நாம் சிவபெருமானுக்கு எப்பொழுதும் குடம் குடமாக அபிஷேகம் செய்கிறோம். நேயர்களே, சிவபெருமானை வழிபடுவதால் பெரிய பெரிய பதவிகள் நமக்கு கிடைக்கும். எப்படின்னா, நவக்கிரகங்களிலே முதன்மையானவர் வந்து சூரிய பகவான். ஓகேயா? இந்த சூரிய பகவான் வந்து நம்முடைய ஜாதகத்தில் கொஞ்சம், அதாவது ரொம்ப கொஞ்சம் வசதியாக இல்லாமல், ரொம்ப ஒரு நஷ்டமும் இல்லாமல் லாபமும் இல்லாமல் ஒரு மீடியமாக ஒரு கட்டத்தில் இருந்தார்னா, அந்த சூரிய பகவானின் பவரை ஏற்றுவதற்கு சிவபெருமான் வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏனென்றால் சூரியனின் அதி தெய்வம் யார்னா சிவபெருமான் தான். சூரிய பகவான் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிகழ்த்தும் அதிசய சக்தி வாய்ந்த நவக்கிரகத்தில் ஒருவரான முதன்மையானவர் தான் இந்த சூரிய பகவான். சூரிய பகவானுடைய மகன்தான் Sani பகவான். மற்றும் ஒரு அதிசய தகவல் என்னவென்றால், இந்த சூரிய பகவான் தான் நம்முடைய வாழ்க்கையின் பதவிகளை நிர்ணயிப்பது. பதவிகள்னால் எப்படி? இப்போ ஒரு ஆஃபீஸில் வேலைக்கு போகிறோம். முதல்ல ஆஃபீஸில் என்ன வேலை? கிளர்க்கு, அசிஸ்டண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, உதவியாளர். இப்போது இந்த உதவியாளர்லேருந்து ப்ரொமோஷன் போகணும். அடுத்தது என்ன? Secretary, president, vice president, C E O, அந்த மாதிரி. அதாவது பெரிய பெரிய உத்தியோகங்கள், பெரிய பெரிய உயர் பதவிகளில் அடைய விரும்புவோர் உழைப்பு மட்டும் போதாது, தெய்வத்தின் அனுகிரகமும் வேண்டும். நவ நம்முடைய நவக்கிரக கோச்சாரங்கள் அதற்கேற்றாற்போல் அமைய வேண்டும். அவ்வாறு சூரிய வழிபாட்டை நாம் மேற்கொள்வதன் மூலம், சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் சூரிய பகவான் அருள் நமக்கு பிரகாசமாக இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது நான் வந்து ஒரு கம்பெனியில் வந்து ஒரு சும்மா ஒரு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக ஜாயின் பண்ணுறேன். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் என்பது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டமான வேலை. டார்கெட் முடிக்கணும், சேலரி வரும், இன்சென்டிவ் வேணும், எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கணும், இதுக்கெல்லாம் நம்ம ஓடணும். இந்த திறமைகள் மட்டும் இதற்கு பத்தாது, நம்முடைய வாய் சாதுரியமும் வேண்டும். அது மட்டுமல்லாது நமக்கு மேல் இருக்கும் தலைவன் நம்மளை ஆர்டர் செய்வான். என்னப்பா முடிச்சியா, இரநூறு தான் முடிச்சிருக்க, நான் ஐநூறு சொன்னேனப்பா. அந்த மாதிரி உயர் அதிகாரிகளிடம் நாம் எந்த விதமான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லாமல் நம்ம எப்பொழுதும் பிரகாசமாக நம்முடைய தொழிலை அற்புதமாக ஒளிரச் செய்யும் ஒரு பகவான் தான் சூரிய பகவான்.
சூரிய தசை நடக்கும் பொழுது ரெகுலராக நீங்கள் வந்து இந்த சூரிய வழிபாட்டை மட்டுமல்லாது சிவபெருமான் வழிபாட்டையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். சூரியன் என்பவர் யார்? அவர் வந்து ஒரு தந்தை ஸ்தானம். சூரியன் புதன் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த சூரியனும் தந்தை, புதனும் மகன், சனீஸ்வரனும் ஒரு மகன் அவருக்கு. ஓகே, ஏன்னா சூரியனுக்கு இரண்டு மனைவிகள் உங்களுக்கு தெரியும். அப்படி புதன் வந்து புதனும் சனீஸ்வரனும் சூரியனும், இந்த சூரியனும் புதனும் ஒரே கட்டத்தில் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அப்பாவும் பிள்ளையும் தனித்தனியாகத்தான் இருப்பார்கள். ஆக்சுவலாக அது ஒன்றா இருக்கக்கூடாது. என்ன காரணம்னா சூரியனும் புதனும் பகை ஆக்சுவலாக. ஆகவே ஒரு ஒருவர் வாழ்க்கையின் ஜாதக கட்டத்தில் சூரியனும் புதனும் ஒன்றாக இருந்தால் தந்தையும் மகனும் வேறு வழியின்றி, அதாவது ஒன்று அப்பா வந்து இறந்து போயிடுவார், பையன். அதே மாதிரி சூரியன் புதனும் ஒன்றாக இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா பையனோட கேரியர் வந்து அப்பா போனதுக்கப்புறம் தான் அப்லிஃப்ட் ஆகும். தந்தையும் மகனும் ஒன்றாக ஒரே வீட்டில் இருக்கவே முடியாது. ஏதோ ஒரு காரணத்தினால் ஒன்று பையன் அப்ராடில் இருப்பான், அப்பா இந்தியாவில் இருப்பார். இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன் நம்மளுடைய கிரக கோச்சாரப்படி. ஆகவே வாழ்க்கையில் பதவிகளை அடையும் பொழுது பெரிய பெரிய பதவி நமக்கும் ஆசை இருக்கும் இல்லைங்க. இப்போ கிளர்க்காக ஜாயின் பண்ணி கிளர்க்காகவே வண்டி எப்படி ஓட்ட முடியும்? நம்ம அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்ல. ஸோ நம்மை நாம் தயார்படுத்தி கொள்ளும் பொழுது தெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் உயர் பதவிகள் அடைய இந்திரன் வந்து எவ்வளோ வாட்டி தேவேந்திர பதவி அடையிறதுக்கு எவ்வளோ பேர் ஆசைப்பட்டாங்க. அதற்கெல்லாம் காரணம் சூரிய பகவான் தான். சூரிய பகவானின் அனுகிரகத்தால் தான் தேவேந்திரன் வந்து கடைசி வரைக்கும் அமரர்களின் தலைவனாக இருந்தார் என்பது புராணங்கள் கூறுகிறது. அதே மாதிரி சிவபெருமான் வழிபாட்டை மறக்கவே கூடாது. இப்போது இந்த சிவபெருமான் வழிபாட்டை வந்து எப்படி பண்ணலாம், சிவபெருமானை எப்படி மனம் குளிர் வைக்கலாம், இது எல்லாமே உங்களுடைய நேரம் தான் முடிவு பண்ண வேண்டும். இப்போது ஜென்ரலாக வந்து நம்ம எல்லோரும் எத்தனை மணிக்கு எழுந்துப்போம்? சில பேர் நாலு மணிக்கு எழுந்துப்பாங்க, சில பேர் அஞ்சு மணிக்கு எழுந்துப்பாங்க, சில பேர் ஆறு மணிக்கு எழுந்துப்பாங்க. அவங்களுடைய அலுவல்களை பொறுத்து, நேரத்தை பொறுத்து. ஏன்னா சில ஆஃபீஸ் எட்டு மணிக்கு இயங்க ஆரம்பிக்கும், சில ஆஃபீஸ் ஒம்பது மணிக்கு இயங்க ஆரம்பிக்கும், கவர்மெண்ட் ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு இயங்க ஆரம்பிக்கும். இப்போ பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு காலையில் திறக்கிறது. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னவென்றால், வாழ்க்கையில் மேன்மேலும் பதவிகள் கிடைக்க, முக்கியமாக ஸ்ட்ரெஸ் இல்லாத வாழ்க்கை, டென்ஷன் இல்லாத வாழ்க்கை அமைய சிவபெருமானை வணங்க வணங்க அவர் மனம் குளிர்விக்க இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ நான் என்ன பண்ணலாம்? சோமவாரம் எப்படி நான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறது? மூன்று விதமாக இறைவனை நாம் அடைய முடியும், இறைவனின் அருளை பெற முடியும். ஒன்று நித்தியானுஷ்டானம், நித்திய பூஜை என்பது. இரண்டாவது பாடல்கள், உங்களுக்கு தெரிந்த தேவார பதிகங்கள், திருவாசக பதிகங்கள், உங்களுக்கு தெரிந்த திருமந்திரங்கள், இவற்றையெல்லாம் சிவபெருமான் முன் நான் முதல்ல பாடினேன் பார்த்தீங்களா, ஞானசம்பந்தருடைய தேவாரம், அந்த மாதிரி நமச்சிவாய வாழ்க சிவபுராணம் மாணிக்க வாசகர் அருளிய, அதே போன்று திருநாவுக்கரசர் அருளிய திருநீற்றுப்பதிகம், ஞானசம்பந்தர் அருளிய திருநீற்றுப்பதிகம், திருநாவுக்கரசர் அருளிய அதாவது கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும், தோற்றாதென் வயிற்றின் நகம்படியே குடரோடு தொடக்கி முறையிட ஆற்றேன் அடியேன் திருவட்டானத்துறை அம்மானை, திரு வீரட்டானத்துறை அம்மானை. இதெல்லாம் தேவார பதிகங்கள் பாடல்கள் மூலமாக சிவபெருமான் மனம் குளிர்விக்கப்படும். அதே போன்று லிங்க பூஜை. உங்கள் வீட்டில் சின்ன லிங்கம் இருந்ததுன்னா, சின்ன லிங்கம்னா எல்லோருமே வீட்டில் விக்கிரகம் வைத்து வழிபடுவீர்களானால் இந்த சைஸில் தான் இருக்கணும். இல்லை மேக்சிமம் இந்த சைஸ், இதற்கு மேலே வச்சுக்கூடாது. ஏன்னா வீட்டில் நீங்கள் நைவேத்தியம் செய்யப்போவது ஒரு பாலோ ஒரு பழமோ திராட்சையோ அன்னமோ அவ்வளவுதான். ஸோ அந்தந்த தெய்வத்திற்கு ஏற்றாற் போல்தான் நைவேத்தியம் எப்படி செய்கிறீர்களோ அதுக்கு ஏற்றாற்போல் தெய்வத்தினுடைய அந்த ஹைட்டும் இருக்கணும். இப்போ வந்து இந்த ஹைட்டில் இருந்தால் தான் பால் பழம் நைவேத்தியம் இதை நீங்கள் வச்சு முறையாக அந்த லிங்கத்துக்கு பால் அபிஷேகம். எல்லா அபிஷேகம் பண்ண உங்களுக்கு டைம் இல்லைன்னா பாலால் மட்டும் அபிஷேகம் செய்யுங்க. பாலால் அபிஷேகம் செய்தால் ஏழு ஜென்ம பாவங்கள் தீர்ந்து சிவபெருமானின் அருள் பிரத்யக்ஷமாக நமக்கு கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன அபிஷேக பிரியர் சிவபெருமான். ஸோ அந்த பாலால் அபிஷேகம் பண்ணி லிங்கத்தை அழகாக துடைத்து ஒரு சந்தனம் குங்குமத்தை வைத்து நூற்றி எட்டு வில்வ அர்ச்சனை செய்யுங்கள். பக்தர்களே, நேயர்களே, சிவபெருமானுக்கு பிடித்தமான புஷ்பம் என்னவென்றால் முதலில் வில்வம். வில்வம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். வில்வத்தை எடுங்க, நூற்றி எட்டு வில்வ இலையாக பிரிச்சுக்கோங்க. ஒன்றும் பண்ணுவான். உங்களுக்கு அஷ்டோத்திரம் சொல்ல வரலையா? சிவாய நமஹ, ஓம் சிவாய நமஹ, ஓம் நமச்சிவாய, ஓம் திருச்சிற்றம்பலம், ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி. இந்த மாதிரி நூற்று எட்டு தடவை அந்த வில்வத்தால் அர்ச்சனை செய்து நைவேத்தியம் செய்து கற்பூர ஆரத்தி காட்டுங்கள்.
நேயர்களே, கண்டிப்பாக சொல்கிறேன், சிவபெருமானை நீங்கள் பூஜிக்க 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 வாழ்வின் உயர் பதவிகள், அளவில்லா நிம்மதி, இதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். முதல்ல டென்ஷன் குறையும், மனபாரம் குறையும், எல்லார்கிட்டையும் நீங்கள் தீர்க்கமாக பேச முடியும். சிவபூஜைக்கு அவ்வளோ பவருங்க, சத்தியமாக சொல்கிறேன். சிவபூஜையை ஒரு நாளும் விடாதீர்கள், பண்ணி பாருங்கள். சோமவாரத்தன்று சிவபெருமானை வழிபடுங்கள். அதே போன்று பிரதோஷ காலத்தில் சிவபெருமான ஆலயத்திற்கு போக முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் பிரதோஷம் தோஷங்களை நீக்கும் அற்புதமான நாள். அது எல்லா நெகட்டிவ் வைப்ரேஷனும் தொடச்சி தூக்கி எறிஞ்சு சிவபெருமானும் பார்வதி தேவியும் அன்று கைலாயத்தில் காட்சி தரும் பொழுது அனைத்து தெய்வங்களும் அந்த பிரதோஷ காலத்தில் இருப்பதாக ஐதீகம். நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுவதன் மூலம் பிரதோஷ நாளன்று நமக்கு அளவில்லா சந்தோஷமும் செல்வ வளங்களும் வாரி குவியும் என்பதில் ஐயமே இல்லை. சிவபூஜை பண்ணுவதால் உங்களுடைய முகம் பொலிவடைந்து நீங்கள் பேசும் எந்த வார்த்தையும் மற்றவர்களை காயப்படுத்தாமல் ரொம்ப அழகாக ஒரு கோர்வையாக வரும். உங்களுடைய சீஃப் ஆஃபீஸர் பதில் கேட்கும்போது உங்களுக்கு திணறாதுங்க, வாய் தெளிவாக இருக்கும் மைண்டு. அதுதான் சிவபூஜையின் மிகப்பெரிய ஒரு சக்தி. ஏனென்றால் தியானத்தில் மனம் லயிக்கும் பொழுது, மனம் ஒருமடையும் பொழுது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி பிறக்கும். அதாவது திங்க் பண்ணுறதுக்கு நிறைய உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். எப்படி மைண்டு ஃபுல்லாக டிஸ்டர்பன்ஸ் தான் எப்படி திங்க் பண்ணுவீங்க? ஒரு ப்ராப்ளம் கம்பெனியில் வருது, அதை நீங்கள் தான் சால்வ் பண்ணணும்னு உங்களுடைய பெரிய அதிகாரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மண்டை ஃபுல்லாக டென்ஷன் வச்சு எப்படி சால்வ் பண்ணுவீங்க? சிவபூஜையை பண்ணி பாருங்கள். ஏன்னா சிவாய நமக ஓம் நமச்சிவாய திருச்சிற்றம்பலம் என்று நாம் சிவபெருமானை நம்முடன் அரவணைக்கும் பொழுது மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், கேட் ஓப்பன் ஆகும், நிறைய திங்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஐடியாஸ் கிடைக்கும். புது புது க்ரியேட்டிவ் ஐடியாஸ் வரும். ப்ராப்ளத்தை ஒண்டி சால்வ் பண்ணுறதுக்கு இல்லை, நீங்கள் புது முயற்சிகள் உண்டாக்க உங்களது மனமும் உங்களது மூளையும் புத்துணர்ச்சி பெற்று பல்வேறு கலைகளை சிந்திக்க உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கிடைக்கும். அதுதான் சிவமானச பூஜா என்று சொல்வார்கள். உங்களுடைய மனத்தை தூய்மையாக வைத்து நல்லா குளிச்சுட்டு வந்தோடனே சோமவாரம் வந்து திருநீர், நீரில்லா நெற்றி பாழ் என்று ஆண்டவர்கள் கூறிய பிரகாரம் நல்ல திருநீரை பூசிக்கொண்டு ஜம்முன்னு கண்ணை மூடிக்கொண்டு தியானம் செய்.
நான் சொன்ன மாதிரி லிங்கம் இருந்ததுன்னா வீட்டில் அந்த லிங்கத்துக்கு பாலால் அபிஷேகம் செய். பால், தயிர், பன்னீர், தேன், திருநீர், சந்தனம், இது எல்லாவற்றையும் அபிஷேகம் பண்ணிங்கன்னா ஓஹோன்னு இருக்கும் வாழ்க்கை. ஏன்னா சிவபெருமான் அபிஷேக பிரியன். அப்படி நீங்கள் அவர் அபிஷேகம் பண்ணி பண்ணி குளிர்விக்க அவர் மனசு குளிர்ந்து அவர் நம்ம கேட்டதெல்லாம் வாரி தருவார் சிவபெருமான். அதுதான் சிவமானச பூஜையின் அற்புதமான ஒரு பிரதிபலன். அதே போன்று முடிந்தால் சோமவாரத்தன்று சிவபெருமானின் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபடுங்கள். அளவில்லா நிம்மதி பிறக்கும். அதாவதுங்க, ஒரு டிஸ்டர்ப்டு மைண்ட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானை பார்த்துட்டு வந்தவுடனே கொஞ்சம் உங்களுக்கு கிளியர் ஆகும், ரிலாக்ஸ் ஆகும். ஏன்னா தவநிஷ்டையில் எப்பொழுதும் தியானம். ஸோ நம் மனம் அவரிடம் லயிக்கும் பொழுது, நம்மளுடைய ஆத்மா அவரிடம் லயிக்கும் பொழுது, அந்த ஆத்மம் தரும் சுத்தம் நமது தேகம் முழுக்க பாயும். அப்படி பாயும்போது என்ன ஆகும்னா மைண்டும் ரிலாக்ஸ் ஆகும். ஒரு இரண்டு நிமிடமுங்க கண்ணை இப்படி மூடுங்க, எதற்கும் இடம் கொடுக்காதீர்கள். அப்படியே சிவபெருமானை நோக்கி ஓம் நமச்சிவாய திருச்சிற்றம்பலம் இப்படி தியானம் செய்யுங்க, பண்ணி பாருங்கள். இந்த பக்தி நேரம் மூலமாக இதெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு பரிமாறிக்கிறேன்னா, ஒரு இதை பார்க்குற ஒரு மூவாயிரம் பேரில் ஒரு முந்நூறு பேர் இதற்குண்டான பலனை அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஏன்னா இன்றைக்கி வாழ்க்கைங்கிற ரேஸில் நம்மெல்லாம் சக்கரை கட்டின்னு ஓடின்னு இருக்கோங்க. செய்வதறியாது திகைக்கிறோம், எத்த தின்னா பித்தந்தலின்னு ஓடுறோம். அப்பேற்பட்ட இந்த மெக்கானிசமான வாழ்க்கையில் இறைபக்தி எவ்வளவு பைவோட்டல் ரோல் நம்முடைய வாழ்க்கையில் பண்ணுகிறது என்பதற்கு இதெல்லாம் ஒரு வாய்ப்பு. எத்தனை பாக்கியம் எனக்கு இதை சொல்வதற்கு சொல்லுங்கள். மனம் சஞ்சலப்படும் போது கஷ்டப்பட்டாதான் இறைவனை போய் தேடுறோம் நம்ம. அப்படி இருக்கக்கூடாதுங்க. எப்பவும் ஸ்டேபிளாக இருபத்தி நான்கு மணி நேரம் கொடுத்த கடவுளுக்கு ஒரு ஐந்து நிமிடமாவது தினமும் நாம் இறைவனுக்கு செலுத்தாவிடில் இந்த மனித பிரிவு எடுத்து என்ன பயன் சொல்லுங்கள். மறக்காமல் ப்ரஷ் பண்ணுறோம், மறக்காமல் குளிக்கிறோம், சோப்பு போட்டு அழுக்கு தீர. உடல் அழுக்கு ஒண்டி போனால் போதுமா? மனம் தூய்மையாக இருக்க வேண்டாமா? அந்த மனம் தூய்மையாவதற்கு இறைவனிடம் நாம் நம்மை ஒரு ஐந்து நிமிடம் தர வேண்டாமா சொல்லுங்கள். இறை பக்தி செய்வதால் நம்மிடம் உள்ள, நம்மை அறியாமலே உள்ள ஒரு சிட்ட கெட்ட குணங்கள் எல்லாம் அப்படியே போயிடும். நம்மளை விட்டு தீய குணங்கள் எல்லாம் போயிடுங்க. தெரிஞ்சே யாரும் தப்பு பண்ணுறதில்லைங்க, தெரியாமல் சில தவறுகள் செய்கிறோம். அந்த தெரியாமல் செய்த தவறுகள் கூட இந்த இறை பக்தி செய்ய விடாமல் தடுக்கும்.
அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் தெரியுமா? ரோடில் நடந்து போகிறோம், பார்ப்போம், வாட்ச் பண்ணுவோம், ஐயோ எறும்பு, தள்ளி கால் வைப்போம். தெரியாமல் காலை மிதிச்சோன்னா எறும்பு செத்து போயிடும். ஆனால் இந்த மாதிரி கான்சன்ட்ரேஷன் நமக்கு இருக்க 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 தெரியாத தவறுகள் கூட நம்ம செய்ய மாட்டோம். நம்ம சொல்லுவோம் தெரியுமா, ஏய் சாரிப்பா நான் தெரியாமல் மிதிச்சிட்டேன்ப்பா காலை அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு சில அற்புத பலன்கள் வாழ்க்கையில் கிடைக்க சிவ வழிபாடு அத்தனை அவசியம். அதே போன்று நோய் வாய்ப்பட்டிருக்கிறோமா, கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்கா, ஒன்றுமே இல்லை, சிவபெருமான் படம் முன்னாடி மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், திருநீற்று பதிகத்தின் நான்கு வரிகளை சொல்லுங்கள். நவக்கிரக தோஷம் நம்மை அண்டாமல் இருக்க, நவக்கிரகத்தின் தாக்கம் கடுமையாக நம்மை தாக்காமல் இருக்க, வே இரு தோழிவங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வினை தருவி மாசரு திங்கள் கங்கை முடிவேல் அணிந்தியன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கோளறு பதிகம், ஞானசம்பந்தர் அருளிய கோளறு பதிகத்தில் முதல் பாடல் இது. இதை தினமும் கூறுங்கள். நவகிரகத்தின் தாக்கத்திலிருந்து ஓரளவு தப்பிக்கலாம். இந்த கர்ம வினைகளை சுற்றி தாங்க நம்ம வாழ்க்கை. அந்த கர்ம வினையை போக்குவதற்கு இறை பக்தி மிகவும் அவசியம். அதுதான் சொல்கிறேன், சோமவாரம் அன்னைக்கு மறக்காம, ஏன்னா வாரத்தின் முதல் நாள் அது. வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் போகிறதா இருந்தாலும் சரி, மாணவர்கள் குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே, நாவுக்கரசர் பாடிய அற்புதமான தேவாரம். உன்னை விட சிறந்த அப்பா யார் பார்க்கா எனக்கு, அதனால்தான் உன்னை தேடுகிற தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எப்பேற்பட்ட வழிபாடுங்க சிவ வழிபாடு. சிவன் அள்ளி கொடுக்கும் தெய்வங்க. அதாவது திருமூர்த்திகளில் மும்மூர்த்திகளில் அழிக்கும் கடவுளாக அவர் இருந்தாலும், நமக்கு மோட்சத்தை தரும் கடவுளாக இருந்தாலும், அள்ளி அள்ளி சொர்ண மழை, சிவஸ்வரூபமாக பைரவரும் தட்சிணாமூர்த்தி, இந்த மாதிரி சிவ முகூர்த்தங்கள் இருக்கு பாருங்க. இவங்களை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையின் பேர் ஆபத்துகளிலிருந்து தப்பிக்கலாம். விதியை மாற்றும் வீரிய சக்தி கொண்டவர் சிவபெருமான். அதுக்கு உதாரணங்க மார்க்கண்டேயங்க. பதினாறு வயசு வரைக்கும் தான் இருப்பான்னு சொல்லிட்டாங்க எல்லாரும். மார்க்கண்டேயன் மிகப்பெரிய சிவபக்தன். யமன் பாசக்கயிறை தூக்கி வரான், ஏய் அவன் என் பக்தன், அவன் உயிரே அடுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு யமனை கொல்றார்.
இன்றும் நீங்கள் தரிசிக்கலாம். திருக்கடையூரிலே காலசம்ஹார மூர்த்தியாக மார்க்கண்டேயனுக்காக யமனை சம்ஹாரம் செய்து மார்க்கண்டேயனுக்கு சிரஞ்சீவியாக இருக்க அருள் புரிந்தவர் காலசம்ஹார மூர்த்தி அமிர்த கடேஸ்வரர் என் தாய் அபிராமியோடு ஆலயம் கொண்டுள்ளார் திருக்கடையூரிலே. ஆகவே யாருக்காவது உடம்பு பிரச்சனை, இந்த மாதிரி நிவாரண பிரச்சனை இருந்தால் திருக்கடையூர் செல்லுங்கள். அங்கே காலசம்ஹார மூர்த்தியிடம் முறையிடுங்கள். நோய் விலகி சந்தோஷமாக இருங்கள். அதே மாதிரி ருண விமோச்சன ஸ்தோத்திரம். ருணம் என்றால் நோய் தீர்க்கும், ரோகம், கடன், இதெல்லாத்தையும் நீக்கவல்ல அற்புதமான பதிகம் இடரினும் தளரினும் எனதுரு நோய் ஞானசம்பந்தர் அருளியது. கடல் நதில் கலந்தொடு அமுத நெஞ்சை மிடரினில் விளக்கிய வேதியனே. ஞானசம்பந்தர் பாடிய இந்த திருப்பதிகத்தை எப்பொழுதும் பாடுங்கள். வாழ்க்கையில் என்னங்க தேவை? நோயில்லா வாழ்க்கை, கடனில்லா வாழ்க்கை. இது ரெண்டுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக குறைஞ்சு செல்வ வளம் பெருகி நிம்மதியான வாழ்க்கையை இந்த சிவ வழிபாடு மூலம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அன்புடன் தெரிவித்துக்கொண்டு மற்றும் ஒரு சுவையான தகவலோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் உங்கள் veeramani kannan.